மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் 1000 ரூபா, வருஷம் 12,000 ரூபா கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து பெண்களுடைய சிரமத்தை போக்க கட்டணமில்லா இலவச பஸ்ஸை கொடுத்திருக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து உலகத்திலேயே பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைக்கு காலையில சாப்பாடு போடுற முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து நம்ம வீட்டு புள்ள காலேஜ் போகும்போது மாதம் 1000 ரூபா, வருஷம் 12,000 ரூபா கொடுக்குற முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நம்ம வீட்டு புள்ள நல்லா படிக்கணும், காலேஜ் படிக்கணும்னு நிதி கொடுக்குற முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. காலேஜ் படிக்க வைக்கிறது மட்டும் இல்லை, வேலை வாய்ப்புக்கான பயிற்சி கொடுக்கக்கூடியவரும் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அந்த பயிற்சி முடித்த பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அரசாங்க வேலை வாய்ப்பு இல்லாமல் தனியார் வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காக வெளிநாடு போய் தானாகவே தொழிற்சாலையை கொண்டு வரக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி எல்லா விதத்திலையும் நம்மளை பழி வாங்கினாலும் நம்மளை பாதுகாக்கக்கூடியவர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை முறையாக மோடி கொடுக்கலனாலும், நம்ம பணத்தை கொடுக்கலனாலும், அவன் பணம் கொடுக்கலனாலும் என் பிள்ளைகளை நான் காப்பாற்றணும்னு நம்ம பிள்ளைக்கு முறையாக பாடத்தை சொல்லி பிள்ளைய முறையாக படிக்க வைக்கிறது நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. 15 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தின மோடி போல இல்லாமல், 15 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தின மோடி போல இல்லாமல் சொன்னதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்ததுக்கு பிறகு நம்ம உரிமையை பாதுகாக்கிறார், தொழில் வளர்ச்சியை பெருக்கியிருக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஒட்டுமொத்த மக்கள் மீண்டுமேல் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நல்லாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து இன்னொரு பொள்ளாச்சி சம்பவத்தை நடக்காம பாதுகாக்கக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து இன்னொரு தூத்துக்குடி சம்பவம் நடக்காம பாதுகாக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து ஜெயலலிதா இருக்கும்போது இந்த கேமலதா கோயில்வாணி காயத்ரி தருமபுரியில எரிச்சு கொன்ன மாதிரி ஒரு சம்பவம் இனி நடக்காம பாதுகாக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஒட்டுமொத்த பெண்களுக்கு ஒரு நல்லாட்சி கொடுக்கக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மகளிர் சுய உதவி குழு கொடுத்தது கலைஞர், இன்னைக்கு அதை வலுப்படுத்துறது அவருடைய மகன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
நாட்டை காப்பாற்ற, வீட்டை காப்பாற்ற, பிள்ளையை காப்பாற்ற, தொழிலை காப்பாற்ற, நாட்டை காப்பாற்ற, வீட்டை காப்பாற்ற, பிள்ளையை காப்பாற்ற, தொழிலை காப்பாற்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினால தான் முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த கோவை மாவட்டத்தை, இந்த வால்பாறை தொகுதியை காப்பாற்ற அமைச்சர் செந்தில் பாலாஜியால தான் முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.